பொதுவாகவே ஒரு திரைப்படத்திலிருந்து காதல் காட்சிகள், நகைச்சுவை காட்சிகள் எவ்வளவு முக்கியமோ அதே போல பாடல் காட்சிகளும் மிகவும் முக்கியம். ஆனால் ஒரு சில தமிழ் படங்களில் பாடல் காட்சிகள் இல்லாமலேயே படம் வெற்றி பெற்றுள்ளது. அது குறித்து இங்கு பார்க்கலாம். எஸ் பாலச்சந்தர் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் அந்த நாள். இது ஒரு ஆக்ஷன் டிராமா திரைப்படம் என்பதால் பாடல் காட்சிகள் தேவைப்படவில்லை. பாலு மகேந்தின் இயக்கத்தில் நடிகை அர்ச்சனா நடிகர் பானுச்சந்தர் உள்ளிட்டோர் நடித்துள்ள திரைப்படம் வீடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் பாடல் காட்சிகள் அமையவில்லை. பிரபல இயக்குனர் பி சி ஸ்ரீராம் உலக நாயகன் கமல்ஹாசன் அர்ஜுன் நாசர் கௌதமி உள்ளிட்டவர் நடித்த அதிரடி திரில்லர் திரைப்படம் guruthipunal. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் பாடல் காட்சிகள் எதுவும் அமையவில்லை. இயக்குனர் பார்த்திபன் இயக்கத்தில் நடிகர் விக்ரம் ரோஜா பார்த்திபன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கும் திரைப்படம் ஹவுஸ்ஃபுல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படத்தின் பாடல் காட்சிகள் எதுவும் அமையவில்லை. பிரபல இயக்குனர் thyagaraja இயக்கத்தில் நடிகர் பிரசாந்த் நடிகை மீனா நடிகர் அபாஸ் நடித்திருக்கும் திகில் திரைப்படம் ஷாக். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் பாடல் காட்சிகள் இருக்காது. இயக்குனர் சக்ரி இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் மற்றும் பிரபல malayalam நடிகர் mohanlal நடிப்பில் வெளியான திரைப்படம் உன்னைப்போல் oruvan. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் பாடல் காட்சிகள் இருக்காது. இயக்குனர் thyagaraja குமாரராஜா இயக்கத்தில் நடிகர் ரவி கிருஷ்ணா, யாஸ்மின், சம்பத்ராஜ் சோமசுந்தரம், அஜய்ராஜ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள திரைப்படம் ஆரண்யகாண்டம். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் பாடல் காட்சிகள் இல்லை.